அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை சஷ்டியில் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். கந்தனின் என்ற பெயரை சொன்னாலே கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்துவிடும் என்பது அனைவரும் அறிந்த ஒரு உண்மைதான். அப்படியான கந்த பெருமானை எல்லா நாளும் மனதார நினைத்தாலே நம்முடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்களும் துயரங்களும் பறந்துவிடும் என்பதில் சந்தேகத்திற்கு இடமில்லை. இருப்பினும் தெய்வங்களுக்கு உகந்த தினங்கள் என சில உண்டு. அவற்றில் கந்தனுக்கு உகந்த தினமாக கருதப்படுவதுதான் இந்த சஷ்டி திதி. இந்த திதியில் கந்த பெருமானை நாம் வணங்குவதன் மூலம் அவருடைய அருளை பரிபூரணமாக பெறலாம். அப்படி வணங்கும் வேளையில் அவருடைய இந்த ஒரு மந்திரத்தை சொல்லும்போது நம் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் நீங்குவதுடன் புதிய வேலைகளும் வருமானங்களும் உருவாகி நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை அடையும் என சொல்லப்படுகிறது. அது என்ன மந்திரம் என்பதை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். இந்த மந்திர வழிபாட்டை செய்ய விரும்புபவர்கள் விரதம் இருந்து செய்ய வேண்டும் என்று எந்த அவசியமும் கிடையாது. கந்தனை மனதார நினைத்து ஒரு நிமிடம் சொன்னாலே போதும், நிச்சயம் அதற்கான பலனை பெறலாம். இந்த மந்திரம் என்னவென்று இப்போது பார்க்கலாங்க. ஓம் தத் புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சுப்ரமண்ய பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை உங்களுக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, அதாவது சஷ்டி நாளன்று ஒரு முறை சொன்னால் கூட போதும். இந்த மந்திரத்தை சொல்லும் போது நீங்கள் கிழக்கு நோக்கி அமர்ந்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அந்த தீபத்திற்கு முன்பு அமர்ந்து சொல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி சொல்ல முடியாதவர்கள் நீங்கள் எங்கு இருந்தாலும் அந்த இடத்தில் கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு ஒரே ஒரு முறை கந்தனை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை சொன்னால் கூட போதும். ஆனால் வண்டி வாகனங்களில் போகும்போது, பயணம் செய்யும் போது இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. இதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாளை சஷ்டி திதி என்பதால் வீட்டில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அது மட்டுமின்றி கோவிலுக்கு செல்ல வாய்ப்புள்ளவர்கள் நிச்சயம் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். அது பல வகையான பலன்களை பெற்றுத்தரும். அது மட்டுமின்றி அன்றைய நாளில் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்றவற்றை கேட்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்கள் இன்றைய தினத்தில் ஏற்றி வழிபடும் போது நிச்சயம் நல்ல பலனை பெறலாம். ஏனெனில் சஷ்டி திதி என்பது முருகனின் அருளை நாம் பரிபூரணமாக பெறுவதற்கு என உருவான தினம் என்று சொல்லலாம். நாளெல்லாம் நாம் கந்தனை நினைத்து உருகி வழிபாடு செய்தாலும் அவருக்கே உரிய தினத்தில் இது போன்றதொரு எளிய வழிபாட்டு முறைகளை செய்யும் போது நம்முடைய வேண்டுதல்கள், கஷ்டங்கள் உடனே தீரும் என சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி அன்றைய தினத்தில் நாம் சொல்லப்படும் இந்த மந்திரமானது நம்முடைய வருமானத்தை பெருக்குவதற்கான வழியை கூட தேடித்தரும் என சொல்லப்படுகிறது. நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையுடன் இந்த மந்திரத்தை சொல்லி கந்தனின் முழு அருளை பெற நாளை சஷ்டி தினத்தை கடைபிடியுங்கள். நன்றி, வணக்கம்.